ஓம் நமோ வெங்கடேசாய. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்று திருமலா திருப்பதியில் இருக்கக்கூடிய K R T Temple பற்றிய ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். K R T Temple அப்படிங்கிறது கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள். இந்த டெம்பிளில் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான சிறப்பு உற்சவங்களும் திருவிழாக்களும் வந்து நடைபெற போகுது. K R T டெம்பிளில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களும் அதோடைய சிறப்புகளும் பார்க்கலாம். அதுக்கும் முதல்ல பார்த்தோம்னா January six, January thirteen, January twenty, twenty seven இந்த டேட்டெல்லாம் பார்த்தோம்னா சாட்டர்டே அன்னைக்கு தான் வருது. இந்த சாட்டர்டே அன்னைக்கு இந்த அதாவது ஜனவரி மாதம் வரக்கூடிய இந்த நாலு சாட்டர்டே அன்னைக்குமே வந்து காலையில் ஆறு மணிக்கு ஸ்ரீ சீதாராம லக்ஷ்மண மூலவர்களுக்கு அபிஷேகம் வந்து நடைபெறும். அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஊஞ்சல் சேவையும் பிறகு திருவீதி உலாவும் வந்து நடைபெறும். ஜனவரி பதினொன்றாம் தேதி அமாவாசை அன்று காலை எட்டு மணிக்கு வந்து சகஸ்ர கலாபிஷேகம் வந்து நடைபெறும். அன்று இரவு ஏழு மணிக்கு ஹனுமந்த சேவை நடைபெறும். ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி பௌர்ணமி அன்று அஸ்தோஸ்திர கலாபிஷேகம் வந்து நடைபெறும். ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி அஞ்சு அதாவது நாளை காலையில் நைன் ஒன்பது டு பத்து மணிக்கு டயல் your E O program வந்து நடைபெற போகுது. டிடிடியோட E O Sri A V Dharma Reddy அவங்க வந்து நம்மக்கிட்ட டைரக்டாக இன்ட்ராக்டாக வந்து பேச போகிறாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து எஸ்விபி சேனலில் டைரக்டு டெலிகாஸ்ட்டு பண்ண போகிறாங்க. நம்மளுடைய ஃபீட்பேக்கை வந்து அவங்க கொடுக்குற டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்முடைய ரிக்வஸ்ட்டாக நம்ம வந்து சொல்லலாம். நம்ம ஆலோசனைகள் மற்றும் நம்முடைய ஐடியாஸ் எல்லாம் வந்து சொல்லலாம். நம்முடைய சந்தேகத்தையும் வந்து அங்கே அவர்கிட்ட வந்து டைரெக்டாகவே க்யூர் பண்ணிக்கலாம். அதாவது நேற்று ஜனவரி மாதம் மூணாம் தேதி நேற்று டிவோட்டிஸ் தரிசனம் எவ்வளவு அப்படின்னா அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினாலு. முடி காணிக்கை செலுத்தியவங்க எவ்வளோனா இருபதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்தது வந்து எஸ்டிடி டோக்கன்ஸு அதை பற்றி ஒரு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான். வித்தவுட் எஸ்டிடி டோக்கன் இல்லாமல் சர்வ தரிசனக்கான தர்சன் டைம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் எயிட் ஹவர்ஸ் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் வந்து பண்ணியிருக்காங்க. உண்டியல் காணிக்கை நேற்று பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி மூணு ஒரு கோடி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். Thank you.